மிதுன ராசியில் பிறந்தவர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு வரக்கூடிய குருவக்கர பலன்களை பார்க்கலாங்க. அதாவது குருவக்கர பலன்கள் என்றால் நட்சத்திர பாதங்கள் மூலமாக பார்க்க இருக்கிறோம். அதாவது வக்கர காலங்களில் எந்தெந்த நட்சத்திரங்களில் குரு பகவான் எத்தனை நாட்கள் சஞ்சாரம் பண்ணுறாரு அப்படிங்கிறத சிறப்பாக பார்க்க இருக்கிறோம். அனைவரும் பார்த்து பயனடைய வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்துல ரிஷப ராசியில் அயன சயனஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணிகிட்ருக்காருங்க. இந்த வக்கர காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரங்களை லைனாக பார்த்துடலாங்க. அதாவது சரியான நட்சத்திர பாதங்கள் எது? மிருகசீரிடம் 3ஆம் பாதத்துக்கு கிருத்திகை 2ம், மிருகசீரிடம் 4க்கு கிருத்திகை 3ம், திருவாதிரை 1க்கு கிருத்திகை 4ம், திருவாதிரை 2க்கு ரோகிணி 1ம், திருவாதிரை 3க்கு ரோகிணி 2ம், திருவாதிரை 4க்கு ரோகிணி 3ம், புனர்பூசம் 1க்கு ரோகிணி 4ம், புனர்பூசம் 2க்கு மிருகசீரிடம் 1ம், புனர்பூசம் 3க்கு மிருகசீரிடம் 2ஆம் பாதமும் சரியான நட்சத்திர பாதங்களாக வருகின்றன. அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 23ஆம் நாள் மிருகசீரிடம் 2ஆம் பாதத்தில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணிகிட்ருக்காருங்க. அப்போ பார்த்திங்கன்னா அதே டைமில் தான் குரு பகவான் வக்கரம் அடைகிறாருங்க. அந்த வக்கர காலத்தில் புனர்பூசம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சரியான நட்சத்திர பாதங்களில் சஞ்சாரம் பண்ணுறாருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மிருகசீரிடம் முதல் பாதத்தில் ஐப்பசி 9ஆம் நாள் சஞ்சாரம் பண்ணுறாருங்க. அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா புனர்பூசம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சரியான நட்சத்திர பாதங்களில் இந்த குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாருங்க. இதை அடுத்து பார்த்திங்கன்னா கார்த்திகை 13ஆம் நாள் ரோகிணி 4ஆம் பாதத்தில் சஞ்சாரம் பண்ணுறாருங்க. அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா புனர்பூசம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சரியான நட்சத்திர பாதங்களாக வருகிறதுங்க. இதை அடுத்து பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் 12ஆம் நாள் ரோகிணி 3ஆம் பாதத்தில் சஞ்சாரம் பண்ணுறாருங்க. அந்த சமயத்தில் திருவாதிரை 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சரியான நட்சத்திர பாதங்களாக வருதுங்க. அதே ரோகிணி 3ஆம் பாதத்தில் தை மாதம் 22ஆம் நாள் குரு பகவான் வக்ரம் நிவர்த்தி அடைகிறாருங்க. இதுதான் வக்ர காலங்களில் ஒரு பயணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்புங்க. இந்த மாதங்களையும் நாட்களையும் அதாவது சரியாக குறிப்பிட்டுள்ளோம். அனைவரும் பார்த்து பயனடைய வேண்டும். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். மீண்டும் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் அனைவருக்கும் எனது அன்பான நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.